தமிழ்நாடு சாலையோர வியாபாரிகள் சம்மேளனத்துடைய முதல் மாநாட்டில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அன்பு தோழர் சேசியன் அவர்களுக்கும், இந்த மாநாட்டை துவக்கி வைத்திருக்கிற அன்பு தோழர் தேவராஜ் அவர்களுக்கும், இந்த மாநாட்டிலே 34 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை சிறப்பான முறையிலே குறைந்த நாட்களில் ஓரிரு மாதங்களில் தயார் செய்து சிறப்பான முறையில் வைத்து அமர்ந்திருக்கிற அன்பு தோழர் கருப்பையன் அவர்களுக்கும், எங்கள் மாவட்டத்தின் அருகிலே இருந்து வருகின்றிருக்கக்கூடிய அன்பு தோழர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை நிர்வாகிகளுக்கும், மேலும் எங்கள் மாவட்டத்தில் அருகில் இருந்து வருகின்றக்கூடிய மதுரை மேயரும் துணை மேயரும் மற்றும் இந்நாள் பொறுப்பு மேயருமாக சிறப்பு விருந்தினர் வருகின்றிருந்து அமர்ந்திருக்கிற அன்பு தோழர் நல்ல கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கிற மேயர் நாகராசன் உள்ளிட்ட அனைவருக்கும், பிரதிநிதி தோழர்கள் அத்தனை தோழர்களுக்கும், இந்த மாநாடை மதுரையில் நடத்தி கொண்டிருக்கிற மதுரை சாலையோர வியாபார சங்கத்தினுடைய அத்தனை தோழர்களுக்கும் சிவகங்கை மாவட்டத்தின் சார்பில் புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இந்த 2014 2015 இந்த சட்டம் வந்தது என்பது எல்லாருக்கும் அறிந்தது. இருந்தாலும் கூட இந்த வெண்டிங் கமிட்டி அமைப்பு அரசு கொண்டு வந்ததற்கு பின்பு அதுல